வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் இப்போ Trump வந்து இது வந்து பத்திரிகையில் வந்த செய்தி தான், நம்ம இந்திய பத்திரிகை தான். உடனே அமெரிக்காவில் வந்திருக்கு அதனால நாங்கள் நம்ப மாட்டோம்னு இந்திய பத்திரிகையில் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்திருக்கு. Trump administration plans to ramp up efforts to strip more foreign born American citizenship. அவர் என்ன சொல்றாருன்னா, the guidance instructs U S Citizenship and Immigration Services field offices to provide hundred to two hundred denaturalization cases per month to the Office of the Immigration Litigation in the twenty twenty-six financial year starting from January. என்ன அர்த்தம்? யார் யாரெல்லாம் அங்க போய் குழந்தை பிறந்து அதுக்கு நேச்சுரல் சிட்டிசன்ஷிப்னு கிடைச்சிருக்கோ, பழைய கேஸ் முத கொண்டு என்ன ஏதோ நேற்று நடந்தது கிடையாது, பழைய கேஸ் எல்லாமே தோண்டி எடுத்து அதை எல்லாத்தையும் டீநேச்சுரலைசேஷன் செய்யுங்கள். ஒரு மாசத்துக்கு குறைஞ்சது நூறுல இருந்து இருபது கேஸ் ஒவ்வொரு இமிகிரேஷன் ஆபீஸ் சர்வீஸ் ஆபீசர்ஸும் இதை கையில எடுத்து கண்டுபிடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள செஞ்சு முடிக்கணுங்கிறார் அவர். இது ஒரு முக்கியமான. அப்ப என்ன ஆகுது, இங்கேருந்து போய் சில பேர் என்ன பண்ணிருப்பாங்க சார், முதல்ல ஹெச் ஒன் பி விசால போவாங்க, அங்க போய் அதுக்கப்புறமா அங்க கல்யாணம் ஆகும், இந்தியாவிலேருந்து கல்யாணம் பண்ணிட்டு ஒய்ஃபை கூப்பிட்டு போவாங்க. அவங்களால வேலை செய்ய முடியாது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஒர்க் பர்மிட் மாதிரி ஏதோ ஒன்று பர்மிஷன்லாம் வாங்கி அவங்களும் ரெண்டு பேரும் வேலை செய்வாங்க. குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்தோடனே அது நேச்சுரல் சிட்டிசன் ஆகிடும். இப்போ அதெல்லாம் தோண்டி எடுத்து எல்லாத்தையும் கேன்சல் பண்ண போறேன் அப்படிங்கிறாரு. டீநேச்சுரலைசேஷன் செய்யணுங்கிறார் அவர். அவ்வளவு வெறி பிடிச்சி அறிக்கை கொடுத்துருக்காரு. இது ஒரு பெரிய சலசலப்பையும் பதட்ட நிலையையும் உருவாக்கி இருக்கு. ஆனா யாருக்கிட்டையாவது சொல்லுங்க, அதெல்லாம் இல்லை சார், உங்களுக்கு தெரியாது sir, America best place sir. ஒரு காலத்துல இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் அங்கே போனவங்கெல்லாம் நல்லா தான் வாழ்ந்தாங்க. நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன், நல்லா வாழ்ந்தாங்க. அப்போ இருந்த நிலைமை வேற, அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற நிலைமை வேற, அன்னைக்கு இருந்த நிலைமை வேற, இன்னைக்கு இருக்கிற நிலைமை வேற. அன்னைக்கு ஐடி செக்டார் வந்து மேலே வர ஆரம்பிச்சு, infant stage, infant stage, growth stage, maturity stage அப்படின்னு ஒரு கான்செப்ட் உண்டு மார்க்கெட்டிங்ல. எந்த ப்ராடக்ட்டுக்குமே அது மாதிரி தான். இதெல்லாம் கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் படிச்சிருந்தீங்கன்னா அதை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். அதை அது அப்பதான் இன்ஃபன்ட் ஸ்டேஜ்லேருந்து க்ரோத் ஸ்டேஜுக்கு என்ட்ராச்சு. அப்போ இந்தியார்களும் சேர்ந்து அதோட வளர்ந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அமெரிக்க டாலருடைய மதிப்பு நல்லா இருந்தது, இன்ஃப்ளேஷன் குறைந்திருந்தது. அவங்களால வீடு வாங்க முடிஞ்சது, கார் வாங்க முடிஞ்சது. வெறும் நாலாயிரம் ஐயாயிரம் டாலர் பர் மந்த் சம்பாதிச்சா கூட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு டாலர் அவங்களால சேமிப்பு செய்ய முடிஞ்சது. இன்னைக்கு நீங்க பத்தாயிரம் டாலர் வாங்கினா கூட, சம்பளமா வாங்கினா கூட ஆயிரம் டாலர் அதிகமா, அதுக்கு மேல பதினோராயிரம் டாலராக செலவு காத்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க. எல்லாமே விலைவாசி ஏறிடுச்சு, மோசமான நிலைமையில இருக்கு அப்படிங்க. வீட்டு வாடகையில இருந்து, இஎம்ஐல இருந்து, இன்ட்ரெஸ்ட்ல இருந்து எல்லாம் ஏறி இருக்கு அப்படிங்கிறாங்க. உணவுப் பொருட்களே விலை ஏறிடுத்து அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதனால தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது அடுத்ததா ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, Marriage not enough for green card, U S immigration attorney warns couples. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்தியர்களே ஆணோ பெண்ணோ இங்கேருந்து அங்கே போகிறாங்க, இந்தியாவிலேருந்து அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு அமெரிக்க வாழ் சிட்டிசன், அது வெள்ளையர்களாக இருக்கட்டும் இல்லை ஆப்பிரிக்காவாக இருக்கட்டும், யாரா இந்தியர்களாக கூட இருக்கும், அவங்கள மேரேஜ் பண்ணிடுறாங்க. அவங்க ஏற்கனவே குடியுரிமை பெற்றவர்கள். அவங்கள கல்யாணம் பண்ணும்போது இவங்க அவங்களுக்கு டிபெண்டா போவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க வந்து சிட்டிசன்ஷிப்புக்கு green கார்டுக்கு அப்ளை பண்ணுவாங்க. green card அப்ளை ஆகுதுன்னா அந்த மேரேஜ், ஏன்னா ஒரு அமெரிக்கன் சிட்டிசனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதனால நாங்கள் சேர்ந்து தான் வாழ்ந்தாகணும், அது வந்து இனிமே செல்லாதுங்கிறாங்க. அந்த மாதிரி தகுடு தத்தங்கள்லாம் இனிமே நீங்க சமாளிச்செல்லாம் செய்ய முடியாது. இந்த இடத்துல குறிப்பா ஒரு விஷயத்த உங்க கூட ஷேர் பண்றேன். இலான் ஓமர் அப்படின்னு ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க வந்து இந்தியாவிற்கு எதிராகவும் இந்து மதத்திற்கு எதிராகவும் விஷத்தை அப்படியே பக்கெட் பக்கெட்டா கொட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு லேடி, பெண்மணி. அவங்க வந்து சோமாலியா நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க ஆனா யூஎஸ் செனட்ல மெம்பர், காங்கிரஸ்ல மெம்பர், எலெக்ஷன்ல எம்பி மாதிரி அவங்க எலெக்ட் ஆகி வந்தாங்க. எப்படி சார் முடிஞ்சது அப்படின்னா, யூஎஸ் சிட்டிசன்ஷிப் அவங்க எப்படி வாங்கினாங்க பாத்தீங்கன்னா, அவர் இஸ்லாமியர்னா தன்னுடைய சொந்த சகோதரனையே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தகுடு green card வாங்கிட்டு அப்புறம் சிட்டிசன் ஆகி அதுக்கப்புறம் எம்பியாவும் ஆயிட்டாங்க. அந்த மாதிரி இப்ப அந்த இலான் ஓமர் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. எண்பது பில்லியன் டாலர் வரைக்கும் ஊழல் செஞ்சிருக்காங்கன்றாங்க. அந்த விஷயமும் ஒரு விஷயம் இருக்கு. நான் அதை இன்னொரு வீடியோல தனியா சொல்றேன். நான் அதுல இந்தியர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு செய்தியும் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். அதுல அந்த வீடியோலயே சொல்றேன். அந்த மாதிரி இப்ப வந்து நீங்க கல்யாணம் ஆகி போனீங்கன்னா அதெல்லாம் ஒத்து வராது. இதுக்கு நடுவுல இன்னொரு முக்கியமான செய்தி இது வந்திருக்குங்க இல்லைங்களா. ஆக மொத்தம் அவங்க என்ன சொல்றாங்க, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க வந்து இருந்தனா முதல்ல நான் நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருக்கீங்களான்னு பார்ப்பாங்க. நிறைய இடத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருக்கிறது கிடையாது. ஏன்னா வேலை ஒவ்வொரு இடத்துல வேலை மாதிரி இருக்கும். வேலை வேற இடத்துல இருக்கு, குழந்தைகள் படிக்கணும், அதனால நான் இந்த இடத்துல இருக்கேன், ஹஸ்பண்ட் வேற இடத்துல இருக்காரு. ஹெல்த் கிரவுண்டு, அதனால நான் இந்த இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், அதனால ஹஸ்பண்ட் வெளியூர்ல இருக்காரு. எதுவுமே நாங்க ஏத்துக்க மாட்டோம், இந்த தகுடு தத்தமே சரி ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு green கார்டுக்கு நீங்க எலிஜிபிள் இல்லை, வந்து என்கொயரி பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் என்கொயரி அப்படின்னா ரிஜெக்டட் ஸ்டாம்ப் தான். அது நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. அது ஒரு பாயிண்ட். இதாச்சுங்களா. இதுக்கு அடுத்தது ஒரு லட்சம் அமெரிக்க விசாக்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. அதாவது ரிவோக் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே கொடுத்துட்டாங்க விசாவை, அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. Revoked one lakh visa. இதை வந்து Trump revoke, State Department launches record immigration crack down அப்படின்னு. இதுல பல இந்திய, எதனால அப்படி சொல்றேன்னா, அந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போறோம், சி இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் தான் மற்ற நாட்டுல இருந்து வராங்க, இந்த மெக்சிகோ, கியூபா இந்த மாதிரி நாட்டுல. ஆனா இங்க இருந்து போறவங்க இருங்க, அந்த H one B visa, students visa, இதுல எல்லாம் அதெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா கிராக் டவுன், அதெல்லாத்தையும் வந்து நாங்க தடுக்க போறோம். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஒரு லட்சம் விசாக்கள் திரும்ப பெறப்பட்டு கேன்சல் பண்ணி திரும்ப அதுக்கு செய்யும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, President Donald Trump which reinstated stricter foreign vetting rules and expanded post issuance check அப்படிங்கிறாங்க. Checks. The revocation span several visa category. ஒரு category H one B student visa அந்த மாதிரி ஏதோ ஒண்ணுக்கு மட்டும் கிடையாது. எல்லா விசா கேட்டகரியிலையும் தரவா ஏற்கனவே கொடுத்துட்டீங்க, பரவாயில்ல, திருப்பி வரவழைங்க, எல்லாத்தையும் செக் பண்ணுங்க, கேன்சல் பண்ணுங்க. ஒரு லட்சம் பேருக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்றாங்க. அது ஒரு சரி. இதுக்கப்புறமா ஒரு ஸ்ட்ரிக்ட் வார்னிங் வேற சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னாக்கா, அலெக்சாண்டர் டன்கன் அப்படிங்கிறார். இவர் டெக்சாஸ் மாநிலத்துல பிள்ளையார் சதுர்த்தி விழா நடத்திருக்காங்க. பிள்ளையார் சதுர்த்தி விழான்னும் போது அதை வந்து இவர் எப்படி சொல்றாருன்னா, demonic worship to false god in none other than Aubrey, Texas. It is time to rebuke these false demonic gods and reclaim the great state of Texas in the name of Jesus Christ. இது வந்து ஒரு பக்கம் நீங்க அரசாங்கத்திலிருந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த மாதிரி நடவடிக்கைகள் வருது, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சொசைட்டி மூலமாக வரக்கூடிய பல விதமான அழுத்தங்கள். இப்ப நீங்க எப்படி வந்து சமாளிக்க போறீங்க? பல விதத்துல சங்கடங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. இப்படி இருக்கிற நேரத்துல திரும்ப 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 இவங்க சொன்னதையே சொல்லிட்டு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது சார், எல்லாம் நல்லா தான் இருக்கு, சந்தோஷமா இருக்கும், ஹாப்பியா இருக்கும். என்கிட்ட ஒரு நண்பர் பேசினாரு, உனக்கு தெரியாது அங்க மெடிக்கல் ரொம்ப பிரமாதமா இருக்கு அப்படின்னு. தயவு செஞ்சு என்னுடைய பார்வையாளர்கள்ல யாராவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மருத்துவ வசதிகளை பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்க கமெண்ட்ல போடுங்க. இருந்தாலும் மற்றவர்களுக்காக நான் சில செய்தி. மெடிக்கல் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்கு, எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ். நம்ம நாட்டில் அந்த மாதிரி கிடையாது. அந்த இன்சூரன்ஸ்ல வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நீங்க ஒரு டாக்டரை ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்கன்னா அந்த டாக்டர் எனக்கு சரியா பார்க்காத மாதிரி தெரியுது, எனக்கு டவுட் வருது, எனக்கு செகண்ட் ஒப்பீனியன் வேணும், இன்னொரு டாக்டரை மாத்தணும்னாக்கா அந்த இன்சூரன்ஸ் கேன்சல் ஆயிடும். அதுல ஆயிரம் பிரச்சனை இருக்கு. இதை நான் வந்து அனுபவ ரீதியா சொல்றேன். என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் இதை அனுபவ ரீதியா எனக்கு சொல்லியிருக்காங்க. நீங்க மாத்த முடியாது, டாக்டரை ஈஸியா மாத்த முடியாது. ஒரு டாக்டர் கிட்ட கேட்டா எனக்கு அவர் மேல நம்பிக்கை வரல, திருப்தியா இல்லை, இன்னொரு டாக்டர் பண்ண முடியாது. அது ஒரு பாயிண்ட். அடுத்தது உங்களுக்கு மொத்தமா எவ்வளவு பில்லு வருது அப்படின்னு அது தெரியாது. நீங்க கோஆப் பண்ணிருக்கீங்களா, உங்களுக்கு இப்போ ஒரு ஒரு லட்சம் சரி பத்தாயிரம் டாலர் உங்களுக்கு செலவாயிருக்கு அப்படின்னா உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஆயிரத்தி ஐநூறு டாலர்னா அதை நீங்க கட்ட வேண்டியதான். எட்டாயிரத்தி ஐநூறு டாலர்ல என்ன பில்லு வருது, மொத்தம் எவ்வளவு, அதெல்லாம் அவங்க சொல்லவே மாட்டாங்க. என்ன சரி அப்பாயின்மெண்ட்டு, டென்டிஸ்ட் அப்பாயின்மெண்ட்லாம் மினிமம் ரெண்டு வாரம் ஆகும். நீங்க வலியோட பொறுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். இதெல்லாம் நான் வந்து அதிகப்படுத்தி சொல்லவே இல்லை, நேரடியாக சொல்லப்பட்ட விஷயங்கள். நீங்க அப்படி வேணும்னா ஒன்னே ஒன்று செய்யுங்க. சுஜாதா எழுத்தாளர். அவர் வந்து அமெரிக்காவை பத்தி, அமெரிக்க வாழ் இந்தியர்களை பத்தி தான் அங்க போன போது பல்வலிக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு விலாவரியா எழுதியிருக்காரு. அவர் அட்லீஸ்ட் நம்மளை விட ஒரு ஆவரேஜ் இந்திய தமிழர்களை விட அவர் கொஞ்சம் புத்திசாலித்தனமானவர். அவருடைய எழுத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரே அந்த மாதிரி எழுதுறாருன்னா அப்புறம் நம்மளாம் என்னத்தை புரிஞ்சுக்கிட்டோன்றது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கும். ஸோ தயவு செஞ்சு அதை பாருங்க. அது ஒன்று. இதை தவிர இந்த கடைசி செய்தி மிக மிக முக்கியமான செய்தி. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராஜா கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு தமிழர் அங்கே இருக்கார். அமெரிக்கால பல காலமா பல பத்தாண்டுகளா இருந்து அவர் அங்கே குடியுரிமை வாங்கி, இவர் வந்து ஒரு அட்டார்னி, அதாவது ஒரு லாயர். இந்த அட்டார்னி வந்து இவர் இமிகிரேஷனுக்காகனு ஸ்பெஷலைஸ்டு அட்டார்னி. ஏன்னா அவங்க வந்து அமெரிக்கால இந்த இமிகிரேஷன் லாயர்ஸ் தான் நிறைய பைசா அவங்களுக்கு, அந்த மாதிரி ஒரு லாயர். அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அவர் ஒரு இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க, அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. green card வாங்குவதற்கு இன்னைக்கு யாராவது அப்ளை பண்ணாங்கன்னா எண்பதிலிருந்து நூறு வருடம் ஆகும் அப்படிங்கிறாரு. என்ன சார் ஆயுசு இருக்குமா அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒருத்தர் போட்ட பதிவு, அதாவது eighty to hundred years for N R Is, it is life time wait for green card அப்படின்னு அந்த ராஜா கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் பதிவிட்டிருக்காரு. அந்த இதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இவ்வளவு காமிச்சுமே மக்கள் வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. உல்டா வந்து என்ன பண்றாங்கன்னா, சார் நீங்க ஏன் சார் இப்படி பொருளையை கிளப்பி விட்டு பயத்தை உண்டு பண்றீங்க, இவ்வளவு கலக்க வேண்டிய அவசியமே இல்லை சார், நாங்க எல்லாம் சந்தோஷமா தான் சார் இருக்கோன்றாங்க. எனக்கா படிக்க படிக்க பகீர் பகீர்னு அடி வயித்துல இருந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. இங்க பாருங்க, ஒருத்தர் வந்து சொல்றாரு, இது பாருங்களேன், இந்த in two thousand twenty four thirty four point seven million, அதாவது மூன்றரை கோடி மக்கள் green கார்டுக்கு அப்ளை பண்ணிருக்காங்க. மூன்று சதவீதம் மக்களுக்கு மட்டும்தான் green card கொடுத்துருக்காங்க. அங்க கொடுக்க முடியாதுங்கிறாங்க. என்ன அது ஒண்ணு. அதுலயும் அந்த மூன்று சதவீதம் பெரும்பான்மையோர் இந்தியர், அது வேற இருக்கு. அதுல ஒருத்தர் வந்து சொல்றாரு, I applied for my green card in two thousand five, இருபது வருஷம் ஆயிடுச்சு. My current waiting time is eighty one years. நான் இதை படிச்சு சிரிக்கிறதா வருத்தப்படுறதானே தெரியல. Eighty one years, I am already fifty த்ரீங்கிறாரு. அதுல இருந்து ஒரு எண்பத்தி ஒன்னு, அப்ப நூத்தி முப்பத்தி நாலு வருடம் அவர் உயிரோட இருந்தா அவருக்கு green card கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு, கண்டிப்பான்னு சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அங்க போய் இருக்கணுமா, வாழணும், புரியவே மாட்டேங்குது எனக்கு. என்ன மக்கள் எப்படி சரி, இந்த மாதிரி பல நிகழ்வுகள்லாம் அங்க நடந்துகிட்டு இருக்கு. இதை தவிர ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பயங்கரமா கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. எந்த ஒரு சின்ன ஈவன் ஒரு சின்ன டிராஃபிக் வயலேஷன் ரூல் ஏதாவது ஒண்ணு இல்ல, ஒரு ஏதாவது ஒரு பிளே கார்டு பிடிச்சிங்கன்னா கூட உடனே டிபோர்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ அவங்க வந்து நீங்க இங்க வராதீங்க அப்படிங்கிறாங்க. இருக்கிறவங்களே விரட்டி அடிக்கணும்னு பாக்குறாங்க. இதெல்லாம் பல விதமான செய்திகள்லாம் எதுவுமே வந்து பொய்யான செய்திகளே கிடையாது. பத்திரிகைகள் வந்த ஆதாரப்பூர்வமான செய்திகளை தான் உங்க முன்னாடி நான் வச்சிருக்கேன். நிலைமைய கொஞ்சம் இந்த அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஆஸ்ட்ரிச் மென்டாலிட்டி அப்படின்னு, அந்த பறவை வந்து மண்ணுக்குள்ள தலையை புதைச்சிக்கிட்டு தான் ஆஹா நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினைச்சுக்கலாம், தலையை மட்டும் உள்ள புதைச்சிக்கணும். அந்த ஆஸ்ட்ரிச் மென்டாலிட்டிலேருந்து கொஞ்சம் ரியாலிட்டி என்ன, பெரிய பெரிய பொருளாதார வல்லுநர், பெரிய பெரிய டீப் ஸ்டேட்ல முக்கியத்துவம் வாய்ந்தவர். எல்லாரும் பயப்படுறாங்க அமெரிக்காவை. அமெரிக்காவினுடைய கதை முடிஞ்சு போச்சுங்கிற லெவல்ல பேசுறாங்க. அவங்க எல்லாம் இந்த இந்தியாவை நோக்கி ஓடி வராங்க. அவங்க அந்த மாதிரி இருக்கும்போது ஏதோ இவங்க என்னென்னமோ பேசுறாங்க, என்னென்னமோ செய்யறாங்க, ஒன்னுத்தையுமே நம்ப மாட்டேங்கிறாங்க. ஒரு போலி நம்பிக்கையில வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. எங்களுக்கு ஒன்றும் ஆகாது, என்ன ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரினா கொஞ்சம் கலக்கமா இருக்கு. அதனாலதான் ஆதாரப்பூர்வமான இந்த செய்திகள் எல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணேன். தயவு செஞ்சு இது ஒரு என்ன எனக்காக செய்வேனா, உங்களுக்காக, உங்களுடைய நலனுக்காக ஏதாவது ஒரு எச்சரிக்கை அப்படிங்கிற மாதிரி மனசுல எடுத்துக்கிட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணுன்றதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். அது ஒரு பாயிண்ட். இங்க இருக்கிற தாய் தந்தையர்களுக்கு தன்னுடைய மகன்களோ மகள்களோ அங்க இருந்தா கொஞ்சம் அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. பின்னாடி ஒரு காலத்துல விரட்டி அடிக்கப்படும் போது நீங்க எல்லாம் என்ன செய்வீங்க அப்படின்னா மோடி அவர்களை திட்டுவீங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஈரான்ல இருக்கிற இந்தியாவினுடைய எம்பசி இந்தியர்களை நீங்க அங்க பாதுகாப்பு இல்ல, திரும்பி வந்துருங்க அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, பிளேன் அனுப்பி இந்தியர்கள்லாம் கூட்டு வந்தாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, இன்டர்வியூலாம் இருக்க வேணா எடுத்து பாருங்க. அதுல மேக்சிமம் வந்து காஷ்மீர்ல இருந்து வந்தவங்க. என்ன அவங்க எல்லாம் இங்க வந்து இறங்கின உடனே அவங்க சொல்றாங்க, அங்க ஒன்றும் பதட்ட நிலையே இல்லை, எல்லாம் ரொம்ப சுமூகமா சந்தோஷமான ஒரு நிலைமை இருக்கு, எங்களை எதுக்கு இந்த மாதிரி கம்பல் பண்ணி கூட்டிட்டு வந்தாங்கன்னு குற்றச்சாட்டு மோடி மேல வைக்கிறாங்க. இதுதான் நடக்கும். இப்ப புரியுதுங்களா? யாரையுமே எதுலையுமே தண்டனை கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கான இன்னும் ஒரு எக்ஸ்போஷர் இந்த விழி. இது நமக்கு ஒரு விழிப்புணர்வை தரணும். அவர் ஒரு பாதுகாப்பு கருதி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆனா மக்கள் வந்து ஏதோ அவர் வந்து இவங்களை படுகுழியில தள்ளிட்டா மாதிரி இந்தியாவை கூட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இந்த இன்டர்வியூ இருக்கு, தயவு செஞ்சு நீங்க முடிஞ்சா அதை பாருங்க. ஸோ ஆக மொத்தம் பல செய்திகளை குறிப்பா இந்தியர்களுடைய நலன் சார்ந்த செய்தியாக இதுல போட்டிருக்கேன், சொல்லியிருக்கேன். இதுவும் கொஞ்சம் லெங்க்தி வீடியோவா இருக்கு. முடிஞ்சா இதை ஒரு இரண்டு பகுதிகளாக போடுறேன். தயவு செஞ்சு இந்த இரண்டு பகுதிகளையும் ஒன்றாய் இணைத்து பார்த்து புரிதல் ஏற்பட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.